இந்திய சமூகத்தை பிரதிநிதிக்கும் மிகப்பெரிய கட்சியான மஇகா அரசாங்க பலத்துடன் செயல்பட்டாலும் அல்லது தனித்து நின்றாலும் இந்திய சமுதாயத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் எப்போதும் அரணாக இருக்கும். மஇகா தலைவர்கள் அமைச்சரவையில் எந்தவொரு பதவியையும் வகிக்காமல் அதிகாரம் இல்லாதது போல் காணப்பட்டாலும் அக்கட்சியின் முக்கியத்துவத்தையும் சேவைகளையும் மக்கள் நன்கு அறிந்திருப்பர் என்று அதன் தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran நம்பிக்கை தெரிவித்தார். அதேவேளையில் இந்தியர்களின் நலனுக்கு முன்னுரிமை வழங்கும் இக்கட்சி மீண்டும் அதன் பழைய வலிமையை பெற ஆக்ககரமான செயல்களை மேற்கொண்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுவரையிலும் மஇகா கண்ணியத்தோடும் தெளிவான திட்டமிடலோடும் செயல்பட்டு வருவதை கோடிக்காட்டிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அதன் ஒரு பகுதியாக தற்போது கட்சியில் சில சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவிருப்பதாக குறிப்பிட்டார். அவற்றில் ஒன்றாக புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைக்கும் கால அவகாசம் அடுத்த மாதம் அக்டோபர் மாதத்தோடு நிறைவு பெறும் என்று அவர் திட்டவட்டமாக கூறினார். இதற்கு முன்னர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத இறுதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் பல குழப்பங்கள் எழுந்ததை தொடர்ந்து தற்போது இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெளிவுபடுத்தினார்.
இந்த வருஷம் 10வது மாதம், அதாவது அக்டோபரோட there will be no more taking of new members. இப்போ என்ன மாதம்? 9ஆம் மாதம். அடுத்த மாதம் கடைசிக்குள்ளார யார் யார் மெம்பர் போட போகிறீங்களோ போட்டுருங்க. அதை எல்லாம் வெரிஃபை பண்ணி 11ஆம் மாதம் 12ஆம் மாதத்துக்குள்ளார நீங்கள் காசை கட்டிடலாம்.
அதோடு மஇகாவின் புதிய கட்டடத்தின் கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் அது இக்கட்சியின் அடையாளமாக விளங்கவிருப்பதோடு பொருளாதார ரீதியில் சில நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்று விக்னேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
சொந்த காலில் நம்ம கட்சியை வழி நடத்த முடியும், நம்ம இளைஞர்களை சீர்படுத்த முடியும், நம்ம மகளிருக்கு உதவி செய்ய முடியும். தனித்து வர தாய்மார்கள், தீய செயல்பாடு சம்மந்தப்பட்ட இளைஞர்கள், பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டிய மாணவர்களை ஆக்கு, ஒரு செயல்கூட மாணவர்களை ஆக்குன்னு அடையாளம் பண்ணி தமிழ் ஸ்கூலில் உள்ள எல்லா பக்கத்துலையும் நம்மளுக்கு MID இருக்கு ஃபார் எஜுகேஷன். ஸோ அரசியலுக்கு நம்ம கட்சி வலுவான கட்சியாக இருக்கிறதுக்கு தான் இந்த கட்டடம், அதோட வருமானம். அதுக்கப்புறம் நல்லா ரத்தஸ்ரீ சரவண வழி நடத்தும் போது நல்லா ஜாம் ஜாம்னு.
மேலும் இளைஞர்களுக்கு இளங்கலை கல்வி வாய்ப்பை வழங்குவதற்காக 2001ஆம் ஆண்டு முதல் கெடாவில் செயல்பட்டு வரும் ஏம்ஸ்ட் பல்கலைக்கழகம் போன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மற்றொரு ஏம்ஸ்ட் கல்லூரியின் நிர்மாணிப்பு பணிகள் அடுத்த மாதம் நிறைவு பெறுவதையும் அவர் உறுதிப்படுத்தினார். இதனிடையே தான்ஸ்ரீ SA விக்னேஸ்வரனின் கொள்கை உரை குறித்து மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ M Saravanan இவ்வாறு பகிர்ந்து கொண்டார்.
கட்சியுடைய எதிர்காலம், கட்சி எடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்புகள், கட்சி எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட இலக்கு, எதை நோக்கி நமது பயணம் அமைய வேண்டும். அதே நேரத்தில் கட்சிக்கு எங்கே உரிய அங்கீகாரம் கிடைக்கின்றதோ அதை நோக்கி நம்முடைய அடுத்த கட்ட இலக்கு இருக்க வேண்டும் என்பதை தேசிய தலைவர் அவர்கள் தன்னுடைய உரையிலே கோடி காட்டியிருக்கின்றார்கள்.
இன்று சிலாங்கூர் ஷா அலாமில் உள்ள IDCC மாநாட்டு மையத்தில் காலை மணி 7 அளவில் தொடக்கம் கண்ட மஇகாவின் 78வது பொது பேரவையில் அனைத்து மாநிலங்களையும் சேர்ந்த சுமார் 1700 உறுப்பினர்களும் பேராளர்களும் கலந்து கொண்டனர். இதனிடையே மஇகா பொது பேரவையில் தான்ஸ்ரீ SA Vigneswaran ஆற்றிய கொள்கை உரை கட்சியின் சீர்திருத்தத்திற்கு புதிய சிந்தனையை அளித்துள்ளதாக பேராளர்கள் சிலர் கூறினர்.
மிகவும் திருப்தி அளிக்கிற ஒரு விஷயங்களை தான் நிறைய சொல்லியிருக்காரு. எஸ்பெஷலி வந்துட்டு நம்மளோட அடிமட்டத்தில் எப்படி நம்மளோட மஇகாவை இன்னும் வலுப்படுத்தணும், நம்மளோட சப்போர்ட் மக்களிடம் எப்படி இன்னும் நெருங்கணும் மக்களோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார். இந்த மாதிரி முயற்சி தான் நம்ம எடுத்தாகணும். இந்த மாதிரி முயற்சியை எடுத்தால் தான் நம்ம வந்து மக்களிடம் நம்மளோட ஆதரவு வந்து நம்ம பெற முடியும்.
இளைஞர்களை வந்து இந்த கட்சியில் நிறைய வரவேற்கணும். கிளை, மாநிலம், தேசிய அளவில் இளைஞர்களுடைய பங்கேற்பும் அவர்களுடைய அங்கீகாரமும் மெம்பர்ஷிப் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு தேசிய தலைவராக இருந்து அவருடைய பார்வை அரசியலில் இல்லாமல் இளைஞர்கள் அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் இன்னும் ஒரு 10-20 ஆண்டு காலகட்டத்தில் மஇகால இளைஞர்களுடைய பங்கேற்பு எப்படி இருக்கணும், அவர்களுடைய அங்கீகாரம் எப்படி இருக்கணும், அவர்களுடைய பங்கு இந்த கட்சியில் எப்படி இருக்கணும்னு பற்றி பேசியிருந்தாங்க.
இன்றைக்கு கட்சி வந்து எந்த அளவுக்கு பலத்தோடு இருக்கு, எந்த அளவுக்கு சொத்து மதிப்போடு இருக்கு, நாளைய எங்களுடைய தலைமுறைக்கு நீங்கள் தலைவராக வந்தால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை கட்சியில். ஸோ அந்த அளவுக்கு பலப்படுத்தியிருக்கும் போது எங்களுடைய மகளிர் பிரிவும் அந்த அளவுக்கு பலத்தோடு இருக்கிறதா நாங்கள் உணர்றோம். இனி வருங்காலங்களில் கட்சி வந்து மேலும் மேலும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு தேவையான அத்தனை உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு வலுவான கட்சியாக இன்னும் உருவாகும்.
அந்த கட்டடத்தை பற்றி, இந்த கட்டடம் கட்டுறது வந்து நம்ம தமிழர்களுக்கு வந்து நல்ல அருமையான ஒரு கருத்து. நம்ம தமிழர்களுக்கு இந்த கட்டடம் ஒன்று ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த இதுலையுமே வந்து நமக்கு வந்து ஒரு கட்டடம் வேணும். அதனால தான்ஸ்ரீ பேசுனது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நமது இந்தியர்களின் உரிமைக்காக என்றென்றும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. கல்வி, பொருளாதாரம் மற்றும் சமூகம் சம்பந்தப்பட்ட பல எதிர்கால திட்டங்களை வகுத்து மஇகா செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இளைஞர், மகளிர், புத்ரா மற்றும் புத்ரி பிரிவினர் கலந்து கொண்ட இம்மாநாட்டில் இந்திய மக்களுக்கான அரசாங்க உதவிகள், வேலை வாய்ப்புகள், கல்வி போன்ற விவகாரங்கள் குறித்தும் பேராளர்களின் விவாதம் அமைந்தது.